Hello guys, welcome to my channel S and S Home Cooking. நம்ம இன்றைக்கி ஒரு டேஸ்டியாக ஈஸியாக channamasalagravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்காக குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ரெண்டு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் ஒரே ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் மூணு தக்காளி எடுத்திருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நைட்டெல்லாம் ஊற வச்சுருந்த சுண்டலை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. இப்போ அரைக்கிறதுக்காக மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் துண்டு எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு நாலுலேருந்து அஞ்சு அளவுக்கு முந்திரி எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வதங்கின சுண்டலில் தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா குழம்புக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு வச்சிடலாம். விசில் போட்டு வச்சுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வரைக்கும் விட்டுடலாம். நல்லா சூப்பராக ரெடியாகி வந்துடும். அதுக்கப்புறமா இதை சப்பாத்தி கூட, ரைஸ் கூட, தோசை கூடன்னு எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.